என்னதான் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கிருஷ்ணா. நீ ஜெனி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆமா, இந்த பொண்ணு தான் உன் ஆளா?
ம் ஆமாத்தான்.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் கௌசல்யா அண்ணா. உங்கள் பேர்?
என் பேர் சஞ்சய்.
ஹாய் சஞ்சய் அண்ணா. எனக்கு அண்ணா இல்லை, அக்கா மட்டும்தான் இருக்கான். நான் உங்களை அண்ணான்னு கூப்பிடலாம்ல? முறைப்படி எப்படியும் நீங்கள் எனக்கு அண்ணா தான். நான் அண்ணான்னு கூப்பிடலாம்ல உங்களை?
தாராளமாக கூப்பிட்டுக்கோங்க கௌசி.
Thank you அண்ணா.
என்ன எங்க அம்மா வந்தோடனே உங்களை பெண்டை நிமித்திட்டாங்க போல.
ம் ஆமாண்ணா.
நேற்று தெரியாதனமா அவளுக்கு சமைக்க தெரியும்னு நான் சொல்லிட்டேன் தான். அத்தை அவ தான் சமைக்கணும்னு சொல்லிட்டாங்க நேற்று.
அப்புறம் எப்படி சமைச்சிங்க கௌசி? நல்லா வந்துச்சா சமையல்?
எல்லாமே கரெக்டாக தான் போட்டேன்.
ஆனா எல்லாத்துலயும் உப்பு போட மறந்துட்டா.
சமையல் அப்ப நேற்று தடபுடலாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க எங்க அம்மாவுக்கு. சாப்பிட்டு எங்க அம்மா என்ன சொன்னாங்க?
வேற என்ன சொல்லுவாங்க, ரெண்டு நாள் இங்கே இருந்து சித்திக்கிட்ட சமையல் கற்றுக்கோன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ போச்சு, உங்களை வச்சு செய்ய போறாங்க எங்க அம்மா.
அண்ணா நீங்கள் தான் காப்பாற்றணும் சித்திக்கிட்ட இருந்து என்னைய.
அதெல்லாம் எஸ்கேப் ஆயிடலாம், கவலைப்படாதீங்க.
சரிங்க அண்ணா.
ஆமா ஜெனி, என்ன நாங்க மூணு பேரும் மட்டும் பேசி சிரிச்சிட்டு இருக்கோம், நீ ஒண்ணுமே பேசாம நிக்கிற?
ம் ஒன்றும் இல்லை தான்.
ஆமா, உன் படிப்பெல்லாம் எப்படி போகுது?
ம் நல்லா போகுது தான்.
அதான் வந்ததே உன்னை பார்க்கத்தான்.
என்னைய பார்க்கவா?
ஆமா.
ஏன் தான் ஜெனியை மட்டும்தான் பார்க்க வந்தீங்களா? என்னையெல்லாம் பார்க்க வரலையோ?
அதெல்லாம் இல்லை கிருஷ்ணா, எல்லாரையும் தான் பார்க்க வந்தேன். ஸ்பெஷலா ஜெனியை பார்க்க வந்தேன். அதுவும் இல்லாம எனக்கு ரொம்ப ஹாப்பி என்னன்னா அம்மா இங்கேயே தங்கிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ டெய்லி நான் ஜெனியை பார்க்கலாம்ல, அந்த ஹாப்பினஸ்ல இருக்கேன்.
புரியல தான், எதுக்கு எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எதுக்கு என்னை டெய்லி பார்க்கணும்?
என்ன ஜெனி, எதுவுமே புரியாத மாதிரி பேசுற?
ஆமாத்தான், எனக்குமே நீங்க சொல்றது புரியல. என்ன சொல்ல வரீங்க? நீங்க எதுக்கு ஜெனியை டெய்லி பார்க்கணும்?
என்ன கிருஷ்ணா, அவளுக்கு தான் புரியல, நீ லவ் பண்ற, உனக்குமா புரியல?
போச்சு, நான் நினச்சது நடக்க போகுது. என்னடா சொல்ல வராரு?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல.
ஹலோ சிஸ்டர் அண்ட் பிரதர், என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன்.
எதுக்கு தான் நீங்கள் என்னைய பார்க்கணும்?
சொல்றேன் ஜெனி. கிருஷ்ணா, கௌசல்யா, நான் கொஞ்சம் ஜெனிக்கிட்ட தனியாக பேசணும். நீங்க ரெண்டு பேரும்.
ம் சரிங்க தான், நானும் கௌசல்யாவும் போகிறோம், நீங்கள் பேசுங்க.
டேய் எங்கடா போகிற என்னைய விட்டுட்டு?
என்ன பேசுகிற போறாரு, பார்த்துக்கலாம், பேசு. இல்லைன்னா அத்தை கோச்சுக்குவாங்க.
டேய் கூடையாவது நில்லுடா.
ஏ ஜெனி.
அத்தான்.
ஏன் உன் அண்ணன் கூட இல்லைன்னா நான் உன்னை ஏதாவது பண்ணிடுவேனா என்ன?
ஆ, அது இல்லை, நான் உங்ககிட்ட சரியாக பேசினது இல்லையா, அதான் நீங்கள் தனியாக பேசணும்னு சொல்லவும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
தனியாக பேசுகிற விஷயத்த தனியாக தானே பேசணும், அதுக்கு தான்.
சரிங்க தான், நாங்கள் ரெண்டு பேர் போகிறோம், நீங்கள் பேசுங்க. ம் கௌசி வா, நம்ம ரூமுக்கு போவோம்.
ம். ஐயோ, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டானே.
ஜெனி.
அத்தா.
அத்தானை பற்றி நீ என்ன நினைக்கிற?
நேற்று இதே கொஸ்டின் தான் அத்தையும் கேட்டாங்க.
ஓ சரி சொல்லு.
நான் உங்களை பற்றி நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
சொல்லு ஜெனி.
நீங்கள் ரொம்ப நல்ல பையன், நல்லா படிப்பீங்க, காலேஜ் ஃபர்ஸ்ட். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளோதான்.
ஓ சரி, நான் உன்கிட்ட இப்படி பேசுறது உனக்கு குழப்பமா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன்ல?
ஆ ஆமாத்தா, அப்போ நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன்.
அப்போ தான் நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு ஃபேமிலியும் சண்டையில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சண்டை வந்து திருப்பியும் நம்ம பிரிஞ்சிட்டோம். அன்னைக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுலேருந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கல்யாணம் பண்ணா உன்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் மனசில் நினச்சி வச்சுருந்தேன்.
என்னத்தான் சொல்கிறீங்க?
ஆமாம், நீ ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுற? நான் என் மனசில் உள்ளதை உன்கிட்ட அப்போவே சொல்லலாம்னு தான் நினச்சேன். ஆனால் நீ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த, நானும் காலேஜை கம்ப்ளீட் பண்ணல. ஸோ அதனால தான் என்னோட காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல ஜாபுக்கு போயிட்டு கை நிறையா சம்பளம் வாங்கிட்டு அப்புறம் என் மனசில் உள்ளதை உன்கிட்ட சொல்லலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இவர் என்ன ஷாக்குக்கு மேலே ஷாக்கு கொடுக்குறாரு?
இப்போ நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல ஜாபுக்கு போயிட்டேன், கை நிறைய சம்பளம் வாங்குறேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு. எங்கள் அம்மா கிட்ட சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பா மேலே இருக்க கோவம் போய் நான் என் தம்பியை பார்க்கணும், பார்த்து நான் நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஜாப் எனக்கு இந்த ஊரில் தான், அதனால் உங்கள் வீட்லேயே தங்குற மாதிரி சுச்சுவேஷனும் அமைஞ்சிருச்சு.
இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியுமா?
ம் சொல்லியாச்சு. கிருஷ்ணா கௌசிக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கும் போது நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு உனக்கும் என்னைய பிடிச்சிருக்குன்னு. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மாமா சொன்னார், என் பொண்ணு என் பேச்சை மீற மாட்டான்னு, என் விருப்பம் தான் என் மகளோட விருப்பம்னு சொன்னார். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நம்ம என்கேஜ்மெண்ட்டும் நடக்க போகுது. உனக்கு ஹாப்பி தானே ஜெனி? சரி, நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஜெனி, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரிங்க தான்.
<laughs> இன்ப அதிர்ச்சியில் இருக்க போல.
அட எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு இவ்வளோ கூலாக போகிறானே. ஜெனி இப்படி வசமாக மாட்டிக்கிட்டே இப்போ எப்படி தப்பிக்க போகிற இவங்கிட்ட இருந்து? இந்த ஜீவா வேற நம்ம லவ் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால தைரியமாக நான் இன்னொரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் முடியாது. இல்லை, கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஜீவா கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஜீவா கிட்ட சொல்லி இதுக்கு என்ன முடிவு சொல்ல நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லணும். நம்மளை லவ் பண்ணுறாரா இல்லையான்னு கேட்கணும். சரி, ஆஃபீஸ்க்கு போவோம்.
கௌசி, நேற்று எங்கள் அத்தை கூட படுத்திருந்தது உனக்கு எப்படி இருந்தது?
போங்க தான், பயங்கர கொரட்டை. எங்கள் அம்மாவே ஆல்ரெடி கொரட்டை விடுவாங்க. எங்கள் அம்மாவே தூக்கி சாப்பிட்ருவாங்க போல், அந்த அளவுக்கு கொரட்டை விடுறாங்க.
அப்புறம் நைட்டு தூக்கம் வந்துச்சா வரலையா?
நைட்டு முழுக்க நல்லா ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு படுத்துருந்தேன். தூக்கமும் வரல, ஒன்றும் வரல. நைட்டோட நைட்டாக எழுந்திரிச்சு எங்கள் வீட்டுக்கு போயிடலாமான்னு தோணுச்சு, அப்படி இருந்துச்சு.
ஏன் உங்க வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சு? இங்க வந்திருக்கலாம்ல.
ம்
என்ன நீ இங்க வந்திருந்தேன்னா உனக்கு தாலாட்டு பாடி அத்தை உன்னை அழகா தூங்க வச்சிருப்பேன். நீ தான் மிஸ் பண்ணிட்ட.
நீங்கள் எனக்கு தாலாட்டு பாடி
ஆமா.
தூங்க வச்சிருப்பீங்க.
ஆமா.
ஆமாம் ஆமாம், அழகாக தூங்க வச்சுருப்பீங்க.
நிஜமா உன்னை அழகா தூங்க வச்சிருந்திருப்பேன். நீ வேணா எனக்கு இன்னைக்கு ஒரு சான்ஸ் கொடு, நான் உன்னை எவ்வளோ அழகா தூங்க வைக்கிறேன்னு பாரு.
ஆ, இந்த நினப்பு வேறு இருக்கா? கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கே தங்குறதே தப்பு, இதில் நான் உங்கள் ரூமில் வேறு வந்து படுக்கணும். ஏதோ எங்கள் அப்பா அவரோட தங்கச்சி வீடுங்கிறதுனால தான் இங்கே என்னை தங்க சம்மதிச்சார். இல்லைன்னா அது கூட செஞ்சுருக்க மாட்டார்.
அதெல்லாம் கிடையாது, மாமாவுக்கு என் மேல அவ்வளோ நம்பிக்கை.
ஹலோ கிருஷ்ணா, நம்பிக்கை உன் மேலே இல்லை, என் மேலே.
அடி, உன்னை நான் பேர் சொல்லி கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடி. எதுக்குடி இவ்வளோ பக்கத்துல வர? என்னை ஏதாச்சும் செய்ய போறியா?
ம்
இந்த பாரு கௌசி, நான் கன்னி பையன், அழகான பையன், என்னை ஏதாச்சும் பண்ணிடாத. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு தெரியுமா?
அடி வாங்குடா கிருஷ்ணா, இதோட நிறுத்திக்கோ.
டாவா? உன்னை டா சொல்லி கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடி.
அப்படிதான் கூப்பிடுவேன்.
வேண்டாம், நான் ரொம்ப நல்ல பையனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னை சீண்டி கெட்ட பையன் ஆக்கிறாத.
அப்படிதான் சீண்டுவேன்.
மறுபடியும் மறுபடியும் எவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிற, எனக்கு ஒரு மாதிரி பண்ணுதுடி.
இப்போ எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்?
பின்ன நான் இப்படி வந்தா நீ இப்படி தானே சொல்லுவ?
என்ன இமிட்டேட் பண்ணுறீங்களா என்னைய?
ஆமா.
சரி, நான் கிச்சனுக்கு போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அத்தை கூப்பிட்டுரும். என் மகன் வந்திருக்கான், நல்லா டிஷ் பண்ணுமா அப்படின்னு.
பண்ணி கொடு, உன் அண்ணன் தானே.
ஆனால் நீங்கள் சரியான ஆளு தான். உங்கள் அத்தைக்கு சைஸாக சப்போர்ட் பண்ணுறீங்களா?
என்ன கௌசி, மாமாவை நான் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும் அதே மாதிரி நீ என் அத்தையை இம்ப்ரெஸ் பண்ண போற. எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நீ ஓகே, பட் எங்கள் அத்தைக்கு ஓகே ஆனாதான் எங்கள் அப்பா ஓகே சொல்லுவார்.
என்ன இதே சொல்லி பயமுறுத்திட்டு இருக்கீங்க? நான் சமையல் ஒழுங்காக பண்ணலனா உங்கள் அத்தைக்கு என்னை பிடிக்காதோ? உங்கள் அத்தைக்கு என்னை பிடிக்கலனா மாமா ஓகே சொல்ல மாட்டாரோ?
ம் எக்ஸாக்ட்லி, அதுக்கு தாண்டா சொல்கிறேன், ப்ளீஸ் எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடு.
அப்போ வாங்க நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்.
டிவோர்ஸ் பண்ணிக்கலாமா? அடி நம்ம இன்னும் கல்யாணமே பண்ணடி.
இது லவ் டிவோர்ஸ், உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது. நீங்கள் வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து, சமைக்க தெரிஞ்ச பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் ஒரு நல்ல பையனாக, நல்லா சமைக்க தெரிஞ்ச பையனாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். குட் பை, நான் வரேன்.
அடியே நில்லு.
நான் முடிவு பண்ணிட்டேன், உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது. நான் போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்படி சொல்ற? எல்லா பொண்ணுங்களும் சமையல் பண்ணி தானே ஆகணும்.
நான் சமையல் பண்ண மாட்டேன்னு சொல்ல வரலையே. நான் இப்போ தான் காலேஜ் படிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு லவ் பண்ண தெரியுமோ?
ம்
இல்ல இல்ல அப்படின்னு எங்க அத்தை கேட்டா நீ என்ன சொல்லுவ?
ஆமாம், காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு லவ் மட்டும் நல்லா பண்ண தெரியும், சமையல் பண்ண தெரியாதுன்னு சொல்லுவேன்.
ஓ, அந்த அளவுக்கு தைரியம். என் அத்தையை நீ நேருக்கு நேரா பார்த்து இப்படிலாம் சொல்லிடுவ.
ஆ என்ன உங்கள் அத்தை என்ன பூதமா? அவங்கள பார்த்து நான் பயப்படுறதுக்கு? கண்டிப்பாக சொல்லுவேனே.
அடியே கௌசல்யா.
ஐயோ, உங்கள் அத்தை தான் கூப்பிட்றாங்க.
இப்போ எங்க அத்தை வருவாங்க. இப்போ என்கிட்ட சொன்னதை நீ அவங்க கிட்ட சொல்லு.
ம் சொல்லுவேன்னு எனக்கு என்ன பயமா?
பாப்போம் பாப்போம்.
ஏய் கௌசல்யா, நான் உன்னை சமையல் பண்ண கற்றுக்கோன்னு சொன்னேன், இங்கே நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சித்தி
ஆ அத்தை, கௌசல்யா உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா? என்னன்னு கேளுங்க.
ஆளு பாரு எப்படி மாட்டி விட்றாங்கன்னு.
சொல்லுமா சொல்லு.
என்ன சொல்லணும்?
ஆ சித்தி, அது வந்து
ஆ சொல்லு கௌசி, இவ்வளவு நேரம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தியே, அதை சொல்லு.
<laughs> சொல்கிறேன் தான்.
என்ன கௌசல்யா, என்னன்னு சொல்லு.
ஆ சித்தி, அண்ணன் வந்திருக்காங்களே, அதான் அண்ணனுக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு அதாங்கிட்ட கேட்டு அவங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுக்கலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை சித்தி.
அடிப்பாவி, எப்படி பிளேட்டை மாத்திரா பாரு.
பரவாயில்லையே, என் மகனுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சி. Very good. சரி வா, நான் உனக்கு சொல்கிறேன் என் மகனுக்கு என்ன பிடிக்கும்னு. நான் சொல்ல சொல்ல நீ செய்.
ஆ சரிங்க சித்தி, நீங்கள் போங்க, நான் வரேன்.
ம்.
அடியே, எதுக்குடி இப்படி நடிச்சு தள்ளுற? என்கிட்ட என்னமோ வீராப்பா பேசுன, உங்க அத்தைக்கிட்ட நான் பேசுவேன் எனக்கு என்ன பயமானு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இப்ப பம்மி கிட்ட பேசுற, என்னவா?
ஆ அதெல்லாம் அப்படிதான். சரி தள்ளுங்க, என் அண்ணனுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுக்கணும்.
என்ன மதன், எதுக்கு அர்ஜென்ட்டாக என்னை கிளம்பி வான்னு சொன்னீங்க?
நம்ம ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
என்ன விளையாடுறீங்களா மதன்? இப்போ எதுக்கு நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும்? அதுக்கான அவசியம் என்ன?
நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையாக கேளுமா.
என்ன?
என் வீட்டில் நம்ம லவ் மேட்ரு தெரிஞ்சிருச்சு.
சரி, தெரிஞ்சா இப்போ என்ன?
எங்கள் வீட்டில் நீ லவ் எல்லாம் பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க.
சரி, அதுக்கு வேற ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம்ல. காலேஜ் முடிக்க இன்னும் ஒன் இயர் இருக்கு, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கலாம்ல. அதை விட்டுட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க. இந்த பாருங்க மதன், நான் உங்களை லவ் பண்ணுறது உண்மைதான். அதுக்காக நீங்கள் சொல்கிற நேரத்தில் நான் கல்யாணம் பண்ணிக்க வரமாட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயத்த என் அண்ணன் கிட்ட சொல்லணும். என் அண்ணன் அப்பா அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்குவான். என் வீட்டில் இருக்கவங்க ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் நான் காலேஜை கம்ப்ளீட் பண்ணணும். அப்புறம் தான் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம். இதான் லாஸ்ட் மதன், இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கலாம் வான்லாம் கூப்பிடாதீங்க.
சாரி சங்கீதா, நான் கூப்பிட்டேனே நீ வந்துருவேன்னு நினச்சிட்டு ஏதோ புத்தி கிட்ட போய் நான் சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சுக்கோ.
மதன், இப்போ எதுக்கு அழுகுறீங்க?
எங்கள் வீட்டில் ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க சங்கீதா. அவங்க பார்த்து வச்சிருக்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க. நீ படிச்சா படி, படிக்காட்டி போ, ஆனால் நாங்கள் சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்துறாங்க. அதனால தான் நான் உன்கிட்ட கேட்டேன். ப்ளீஸ் சங்கீதா, வா நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
மதன் மதன் நீங்கள் அழுகாதீங்க, ஓவராக எமோஷன் ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறத அண்ணன்கிட்டையும் மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லுவோம். அவங்க நல்ல சொல்யூஷன் சொல்லுவாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். என்ன சொல்கிறீங்க மதன்?
என்ன விளையாடுறியா சங்கீதா? உன் அண்ணன் நீ லவ் பண்றேன்னு சொன்னா கண்டிப்பா ஏத்துப்பானா? சத்தியமா ஏத்துக்க மாட்டான். முதல்ல உன்னை அடிச்சு அவன் வீட்டுல உட்கார வச்சிருவான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்னை அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. முதல்ல அவங்களே நம்மளை பிரிச்சிருவாங்க. நம்ம லவ் பண்ற விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல வேணாம் சங்கீதா. நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு எங்கேயாவது போயிடலாம்.
என்னது, கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாவது போயிடலாமா?
ஆமா சங்கீதா, என் சுச்சுவேஷன் இப்படிதான் இருக்கு. ப்ளீஸ் சங்கீதா, என்னை நம்பு, என்னை நம்பி என் கூட வா. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாச்சும் போயிடலாம்.
மதன், உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. அதுக்காக கல்யாணம் பண்ணுறதுலாம் அதுக்கான சொல்யூஷன் ஆகாது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் வீட்டை விட்டு வானா கூட வந்துடுவீங்க. ஆனால் என்னோட நிலைமை அப்படி கிடையாது. ஆனால் நான் ஒரு பொண்ணு, என் வீட்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ப்ளீஸ் மதன், ப்ளீஸ் என்னைய புரிஞ்சுக்கோங்க.
சரி சங்கீதா, உன் முடிவை நீ சொல்லிட்டல, இனிமே நான் உன்னை பார்க்க வரமாட்டேன்.
ஏன் மதன் இப்படிலாம் பேசுறீங்க?
இருந்தா தானே பார்க்க வர்றதுக்கு. ரயில்வே ட்ராக்ல போய் விழுந்துட்டா நான் செத்துருவேன்ல, அப்புறம் எப்படி என்னை பார்க்க முடியும்?
எதுக்கு மதன் இப்படிலாம் பேசுறீங்க? செத்து போயிரு அது இதெல்லாம் சொல்லாதீங்க மதன், கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் சாகக்கூடாதுன்னு நினைக்கிறேல?
ஆமா மதன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மதன். ப்ளீஸ் மதன், இப்படிலாம் பேசாதீங்க.
அப்போ நான் சொன்ன மாதிரி வா, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். இப்போவே வா.
இப்போவே வா. ப்ளீஸ் மதன், எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சுட்டு உங்ககிட்ட சொல்றேன்.
அப்போ என் மேல சத்தியம் பண்ணு, இந்த விஷயத்த உன் அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லு.
சத்தியமா சொல்ல மாட்டேன் மதன்.
நீ யார்கிட்டயும் சொல்லிக்காம தான் நாளைக்கு என்னை பார்க்க வரணும், சரியா? நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் நிம்மதியா வாழலாம். இங்க இருந்து நம்மளை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க சங்கீதா. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் சங்கீதா. இன்னும் நான் படிப்பை முடிக்கலன்னு நினைக்காத. உங்க அண்ணன் செகண்ட் இயர் தான் படிக்கிறான். இதோ அவன் வேலை பார்க்கல, அது மாதிரி நானும் வேலை பார்த்து உன்னை காப்பாத்துவேன் சங்கீதா. உன்னையும் படிக்க வைக்கிறேன் சங்கீதா, என்னை நம்பு. என் ஏடிஎம்ல கொஞ்சம் காசு இருக்கு, ஆறு லட்சம் என்கிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த காசை வச்சு நம்ம வாழ்வோம். அப்புறம் ஒரு வீடு பார்த்து தங்கிட்டு அங்க இருந்த மணிக்கு நான் ஒரு வேலையை தேடுறேன். எனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் உன்னை காலேஜ்ல சேர்த்து விட்டுட்டு நான் வேலைக்கு போய் உன்னை காப்பாத்துறேன். உனக்கு படிக்கணும் தானே ஆசை, எவ்வளவு வேணாலும் படி, நான் படிக்க வைக்கிறேன்.
இல்லை மதன், என் அண்ணனை மீறி நான் வர மாட்டேன். வேற யார்கிட்டயும் சொல்ல வேணாம், என் அண்ணன் கிட்ட மட்டும் சொல்கிறேன். என் அண்ணனும் லவ் பண்ணுறான்ல, கண்டிப்பாக நம்மளோட ஃபீலிங்ஸ் அவனுக்கும் புரியும். இதுக்கான நல்ல சொல்யூஷன் என் அண்ணன் சொல்லுவான் மதன்.
வேண்டாம், உன் அண்ணனை நம்பாத, உன் அண்ணனை நம்பாத சங்கீதா. உன் அண்ணன் நல்லவன் இல்லை.
எதுக்கு மதன் இப்படி சொல்கிறீங்க? என் அண்ணன் நல்லவன் இல்லைன்னு?
உன்னை விட உன் அண்ணனை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும். நீ உன் அண்ணனை நம்பாத. நாளைக்கு ஏழு மணி யார்கிட்டயும் சொல்லாம அங்க வா. ஒருவேளை நீ உன் அண்ணன்ட்ட சொன்னா கண்டிப்பா நான் சூசைட் பண்ணிக்குவேன். நீ வரலைனாலும் இல்லை உன் அண்ணன்ட்ட நீ சொன்னனாலும் கண்டிப்பா நான் சூசைட் பண்ணிக்குவேன். நான் உயிரோட இருக்கிறதும் இல்லாததும் உன் கையில தான் இருக்கு. நான் வரேன்.